முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆடி மாதம் 20ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதில் தடை தாமதங்கள் ஏற்படும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரகசியங்களை காப்பாற்றுவதற்கு மிகவும் போராடுவீர்கள். அது ஒரு மனப்பதற்றத்தை உண்டாக்கும். தேவையற்ற பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இருந்தாலும் இவற்றையெல்லாம் இன்று சமாளித்து நீங்கள் வெற்றி காண்பீர்கள். பணவரவு நன்றாக இருந்தாலும் அதற்கு இணையாக செலவுகள் உண்டாகும். உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை அனுமதிக்க வேண்டாம். நண்பர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். சகோதரருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். அவர் உங்களுக்கு இன்று எதிரியாகத்தான் செயல்படுவார். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள் செய்யாமல் அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு எளிதாக அமையும். ரிஷபம், இன்று உங்கள் திறமைகளும் திட்டங்களும் எல்லாம் மறைமுகமாக ஆதரிக்கப்படும். அதனால் நீங்கள் அதை வெளிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இறை வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை தரும். குழந்தைகள், பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் முயற்சிகள் கடினமாக தேவைப்படுவதால் அது இன்று ஒத்திப்படவும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்தாலும் அவர்களுடன் நீங்கள் சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உறவினர்கள் வருகை உங்களுக்கு சங்கடத்தை தரும். குழந்தைகளின் கோபதாபங்கள் உங்களுக்கு மனக்கலக்கத்தை தரும். அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். மனைவி உங்கள் மனம் போல் நடப்பதால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். மிதுனம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் பணிச்சுமையை கொடுத்தாலும் தொழில் மாற்ற சிந்தனையை கொடுத்தாலும் தெளிவான திட்டங்கள் மூலம் அதை என்று வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு அதிகாரத்தோரணையும் கண்டிப்பும் உங்கள் பேச்சில் தென்படுவதால் குடும்பத்தில் சில சச்சரவுகள் வந்து நீங்கும். நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுக்கு தேவையானதை செய்து பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்விப்பீர்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும். மாற்றங்களை ஒத்தி போடுவீர்கள். உறவினர்கள் உங்களிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார்கள் அல்லது நடந்து கொள்வார்கள். அவர்களை அனுசரித்து செல்லவும். தொழில் மாற்ற சிந்தனை ஒன்றாகும். சில தொழிலில் மாற்றங்களை செய்ய முற்படுவீர்கள். அவையெல்லாம் ஒரு தெளிவான திட்டங்கள் மூலம் செய்து வெற்றியும் காண்பீர்கள். சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துவீர்கள். அதன் ஆன்மீக பணியில் உங்களுடைய சமூக அந்தஸ்து உயரும்.
திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்துவீர்கள். கடகம், உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் செல்வாக்கையும் பெறுவீர்கள். நண்பர்கள் உங்களை அரவணைத்து செல்வார்கள். வீட்டில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். அதனால் மனம் திருப்தி அடையும். மனம் தனிமையை நாடும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உங்கள் விருப்பங்கள் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பதால் விருப்பங்கள் நிறைவேறுவதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். பணி சுமை குறையும் நாள். பயணங்களை இன்று தவிர்த்தால் நல்லது. குழந்தைகளுக்காகவும் பெண்களுக்காகவும் சில காலவரியத்தையும் பண விரயத்தையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையோடு நீங்கள் அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக கடக்க உதவும். சிம்மம், மனம் எப்பொழுதும் இனம் புரியாத பயத்திலேயே இருக்கும். ஒரு கலக்கமும் பதட்டமும் காணப்படும். இறை வழிபாடு அதையெல்லாம் சரி செய்து கொடுக்கும். உறவினர்கள் உங்களுக்கு தொந்தரவுகளை தருவார்கள் என்பதால் நீங்கள் அவர்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேற இறை வழிபாடும் இறைபணியில் ஈடுபடுவது மட்டுமே உங்களுக்கு ஒரு தீர்வாக அமையும். தெளிவான திட்டங்கள் மூலம் அந்நியர்களை சமாளிப்பீர்கள். அவர்களின் தலையீட்டை தவிர்ப்பீர்கள். தொழிலில் இருந்த பிரச்சனைகளை விலக்கி வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களுக்காக சில காலவரையங்களையும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணை ஒரு வித்தியாசமாக செயல்பட்டு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார்கள். மகிழ்ச்சியான நாள். கன்னி, தேவையற்ற முயற்சிகள் தேவையற்ற மாற்றங்களை தவிர்த்து உங்கள் திறமைகளை சரியாக வெளிப்படுத்தினால் நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். அந்நியர்கள் தலையிட்டால் உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். தொழிலில் தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெண்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை கிடைக்கலாம். நண்பர்களின் வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாக இருக்கும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை பழையவற்றை பேசி ஒரு மலரும் நினைவுகளாக இந்த நாளை நீங்கள் இருவரும் மகிழ்ந்து கடந்து செல்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். துலாம், உங்கள் பேச்சில் ஒரு அனுபவம் தென்படும். குடும்பத்தினருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். செய்யும் தொழிலில் பணிச்சுமை கூடினாலும் அதை ஆதாயமாக இருப்பதால் சுகமாகத்தான் அதை அனுபவிப்பீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் செய்யாமல் இருந்தால் இந்த நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்லலாம்.
விருச்சிகம் சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் வாக்குக்கு ஒரு நல்ல மதிப்பு உண்டாகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் சில கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படும். பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். பெண்களால் பிரச்சனை வருவதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் உங்கள் செல்வாக்கை வெளிப்படுத்துவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு மறையும். சகோதரனின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும். இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் சில விஷயங்களை திருப்தி தராதனால் அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதாக கடக்க உதவும். தனுசு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தால் நல்லது. உங்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். குறுகிய தூர பயணங்களை செய்ய நேரிடும். தொழிலில் உங்கள் திறமைகளுக்கு சோதனைகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் பேரும் புகழையும் பெறுவீர்கள். வாழ்க்கை துணையும் பெண்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தருவதால் அதை இன்று ஒத்திப்படவும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. பெரியோர் சொல் கேட்டு நடந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம் எதிர்ப்புகள் விமர்சனங்களை எல்லாம் தாண்டி நீங்கள் இன்று வெற்றி பெற துடிப்பீர்கள். அதற்காக சில அலைச்சல்களையும் கால விரயங்களையும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளுக்கு பணிச்சுமை கூடுவதால் உங்கள் வழிகாட்டுதல் தேவைப்படும். பெண்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருப்பதால் அவர்களுடன் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் திட்டமிட்டால் மாத்திரமே வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். விமர்சனங்களை தள்ளி இறை வழிபாட்டால் உங்கள் மன அமைதியை பார்த்து கொள்ளலாம். சகோதரன் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். வாழ்க்கை துணை ஆளுமை அதிகரிப்பதால் அதை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அப்படி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். இந்த நாள் மகிழ்ச்சியான நாள். கும்பம் தொழிலில் ஒரு தெளிவான திட்டங்கள் மூலமாகவும் எதிர்ப்புகளை சமாளித்து இன்று வெற்றி காண்பீர்கள். தேவையற்ற பயணங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சியை செய்வீர்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் பிரச்சனைகள் வருவதால் அதை ஒத்திப்படவும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கை துணையின் மனதை புரிந்து கொண்டு அவர்களை நடத்தினால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இல்லையெனில் ஒரு தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும். சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும்.
தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் நன்மையும் தீமையும் கலந்து நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். மீனம், இன்று எதிரிகள் உங்களை கண்டு அலறி அடித்து கொண்டு ஓடுவார்கள். உங்கள் செல்வாக்கு நிலைநிறுத்தப்படும். அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள். உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்த அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள். தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் திறமையால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பேரும் புகழும் உங்களுக்கும் அதை பேரும் புகழுமாக பெற்றுக் கொடுக்கும். பெண் உறவினர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள். அரசு விஷயங்களில் அரசு நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் ஏற்படலாம். உங்கள் விருப்பத்தை நண்பர்கள் நிறைவேற உதவி செய்வார்கள். தாய்மாமனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரருடைய திட்டங்கள் உங்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்தை கொடுக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரணையாக இருப்பதால் அவருடன் கோபதாபத்தை காண்பிக்காமல் இந்த நாளை எளிதாக கடந்து செல்வது உங்கள் இனிமையான நாளாக அமைய உதவும். இந்த நாள் இனிமையாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிமையாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். நீங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.